ஓம் சிவாய நம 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 சிவாய நம ஓம் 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 சிவாய நம சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் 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 சிவாய நம நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம சிவாய நம ஓம் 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 சிவாய நம சிவாய நம ஓம் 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 சிவாய நம. சிவனோடுக்கும் தெய்வம் தேடினுமில்லை அவனோடுப்பாரிங்கு யாவருமில்லை புவனங்கடந்தன்றி பொன்னளிர் மின்னும் தவணைச் சடைமுடி தாமரையானே. விலக்கி வணங்குகின்றேன் மணிமுடி நீர் விலக்கி வணங்குகின்றேன். ஓம் பெரும் மலர்காலை மூங்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்போடு மலர்கள் கொண்டாங்க ஆர்வத்தே உள்ளே வைத்து விரல் விளக்கத்தோ வம்பிதியினாலிட வல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார்கள ஒரு வீரட்டனாரே.
ஓம் ஐவருக்கு நாயகன் அவ்வூர் தலைமகன் உய்யக் கொண்டேறும் குதிரை மற்றொன்று பற்றி கடற்கங்களாது போய் பொய்யாரை துள்ளி வெளுத்திடும் தானே. ஓம் கற்பனை கலந்த சோதி கருணையே உருவம் அற்புத கோலம் நீடில் அருண்மறைச்சிரத்தின் மேலாம் சிற்பரதி ஓமம்மாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொருட்புடன் நடஞ்செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. கனியே போற்றி. ஓம் கலரிந்தார் செல்லும் கதியே போற்றி. ஓம் அற்றவர்க்காரமதமானாய் போற்றி. ஓம் அல்லலறுத்தடியானை ஆண்டாய் போற்றி. ஓம் மற்றொருவரொப்பில்லாம் ஐந்தா போற்றி. ஓம் வானவர்கள் போற்றும் மருந்தே போற்றி. ஓம் செற்றவர் தம்புரமரித்த சிவனே போற்றி. ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஓம் பங்கமலி கடல் நஞ்சு உண்டாய் போற்றி. ஓம் மதஜானை இருருவை போர்த்தாய் போற்றி. ஓம் கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. ஓம் கொல்புலித்தோலாடி குலகா போற்றி. ஓம் அங்கனே அமரதம் இறைவா போற்றி. ஓம் ஆலமர நிழலறம் சொன்னாய் போற்றி. ஓம் செங்கனகத்தனை குன்றே சிவனே போற்றி. ஓம் திருமூலட்டானனே போற்றி போற்றி. ஓம் பேரானந்தேச்சிரரே போற்றி போற்றி. ஓம் திருக்கோணச்சிரா போற்றி. ஓம் ஆதிகோணச்சிரா போற்றி. ஓம் வில்வபத்திர கோணச்சிரா போற்றி. ஓம் விஸ்வநாதச்சிரா போற்றி. ஓம் திருக்கதிச்சிரா போற்றி. ஓம் நவலேச்சிரா போற்றி. ஓம் முன்னேச்சிரா போற்றி. ஓம் தொண்டிச்சிரா போற்றி. ஓம் சந்திரசேகர்ச்சிரா போற்றி. ஓம் கொக்கடிச்சோழி தானொன்னிச்சிரா போற்றி. ஓம் ஒட்டி சுட்டான் தானொன்னிச்சிரா போற்றி. ஓம் மாமாங்கச்சிரா போற்றி. ஓம் பொன்னம்பலவானச்சிரா போற்றி. ஓம் ருத்திரபுரிச்சிரா போற்றி. ஓம் நந்திச்சிரா போற்றி. ஓம் ராவணச்சிரா போற்றி. ஓம் கன்னியாலிங்கேச்சிரா போற்றி. ஓம் பேரானந்தேச்சிரரே போற்றி. ஓம் திருக்கோணச்சிரா போற்றி. ஓம் கனிந்தருளீசனார் போற்றி போற்றி. ஓம் சிவ சிவ என்கிற தீவினையால சிவ சிவ என்கிற தீவினை மாலும் சிவ சிவ என்கிற தேவரமாவார் சிவ சிவன சிவகதிதானே. ஓம் வேட்டுகவி உண்ணும் மிருகடை நந்திக்கு காட்டு உணவினங்காலையும் மாலையும் ஒட்டுகவியாவன உள்ளங்குலர்வைக்கும் பாட்டவி காத்திரும் பாலவியாமே. ஓம் கண்டு கண்டுள்ளென் கருத்துற வாங்கிக் கொண்டு கொண்டுள்ளென் குணம் பல காணலாம் பண்டு காந்தெங்கும் பல முறை தேடியே இன்று கண்டிங்கே இருக்கலுமாமே. ஓம் விக்னேஸ்வரன் எனும் தென்குலத்தார் சிவனடி சேர்ந்து பேரானந்த பெருவாழ்வு பெறுவாராக. ஓம் குணரத்னம் எனும் தென்குலத்தார் சிவனடி சேர்ந்து பேரானந்த பெருவாழ்வு பெறுவாராக. மீறாறு மீரட்டும் தீக்கதிர் சுற்றிட்ட சோமனில் தோன்றும் கலையன்பர் கட்டப்படும் தாரகை கதிர் நாளுல சுற்றிட்டதும் நிற்றாரோடும் கலாதியே.